வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக கற்கள், கிட்னி ஸ்டோன்னு நம்ம சொல்லுவோம். கிட்னி ஸ்டோன்ஸ் எதனால் ஏற்படுது, அதை நம்ம எப்படி வந்து தடுத்துக்கலாம், அதற்கான மருத்துவம் பற்றி நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்ப்போம். கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ரெண்டு வகைப்படும், கொலஸ்ட்ரால் கல் இல்லைன்னா சால்ட் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்ம வந்து தண்ணி அதிகமாக குடிக்காததுனால, தேவையான அளவு தண்ணி குடிக்காததுனால ஏற்படும். ரெண்டாவது விஷயம், நைட்டில் வந்து தூக்கம் வந்து கெட்டுச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம கிட்னி ஸ்டோன் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மூணாவது விஷயம் வந்து நம்ம வந்து ரொம்ப high fat, high cholesterol, fried foods and flavour add பண்ண ரொம்ப ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னா அதனாலேயும் வந்து கிட்னியில் வந்து கல் வந்து ஏற்படலாம். யூரின் வந்து மஞ்சளாக போகாமல் பார்த்துக்கிட்டாலே நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. உங்களுக்கு யூரின் வந்து மஞ்சளாக ரொம்ப நாளாக போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய தண்ணி குடித்து அதை வந்து வெள்ளையாக ஆக்கிடணும். யூரின் வந்து வெள்ளையாக போகிறது தான் it's a good functioning கிட்னியோட ஒரு நல்ல வந்து சைன், சரிங்களா? இப்போ கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு சார், எனக்கு நைட் ஷிஃப்ட்டு இல்லை என்னோடய ஃபுட் ஹேபிட்டே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஹை கொலஸ்ட்ரால் டயட் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிப்பாங்க. அப்டமினல் ஸ்கேன் பண்ணுவாங்க. கிட்னி ஸ்டோன் எங்கே இருக்குது, கிட்னி ஸ்டோன் எவ்வளோ பெருசு இருக்குது, கிட்னி ஸ்டோன் எத்தனை இருக்குது, இந்த மாதிரி க்ரைட்டீரியாவில் நமக்கு வந்து பார்ப்பாங்க. ஸோ 10 மில்லிமீட்டர், 15 மில்லிமீட்டர், அதாவது 1.5 சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து கல் வந்து இருக்கலாம். இதெல்லாம் வந்து சர்ஜரி இல்லாமல் நம்ம வந்து அல்ட்ராசவுண்ட் இல்லாமல் வந்து சரி பண்ணிட முடியும். அதற்கு வந்து மேலே 15 மில்லிமீட்டருக்கு மேலே உங்களுக்கு கல் இருந்துச்சு, இல்லை 2-3 கல் இருந்துச்சு, இல்லை கல் வந்து கீழே வந்து நீர் பையில் வந்து இறங்கிருச்சு அப்படின்னா வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ப்ரொசீஜர், ஓடி ப்ரொசீஜர் வந்து பண்ணி தான் அந்த கல்லை வந்து உடைத்து கரைத்து வந்து எடுக்க முடியும், சரிங்களா? சித்த மருத்துவத்தில் சிறுபீளை அப்படின்று சொல்லப்படுற மூலிகை வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். மூக்கிரட்டை அப்படின்னு சொல்லப்படுற மூலிகையும் வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டு மூலிகையும் ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் வந்து கஷாயம் வச்சு குடிக்கிறது மூலமாக கிட்னிஸை வந்து நல்லா டீடாக்சிஃபை பண்ணவும் முடியும். கிட்னியில் இருக்க டெபாசிஷன்ஸ், இந்த டெபாசிஷன்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஸ்டோனாக மாறும். இந்த டெபாசிஷன்ஸ் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி உங்களுக்கு வந்து நல்லா ஆப்டிமம் ஃபங்க்ஷனிங் ஆஃப் கிட்னியை வந்து என்ஷூர் பண்ணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் உங்களோட டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல் வந்து கண்டிப்பாக மாற்றணும். இந்த கிட்னி ஸ்டோன் மீண்டும் மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம், உங்களோட உணவு மற்றும் உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி மட்டும் கரெக்டாக குடிச்சிட்டு வந்தால் போதும்.